அமிழ்தினும் இனிய தமிழ் வணக்கம் அன்பு உறவுகளே. நான் அளவை கலைக்கரன். றபாவும் இரத்தந்தோய்ந்த நிலங்களும். நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஐம்பூதங்களும் ஆபத்தாகலாம். நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஐம்பூதங்களும் ஆபத்தாகலாம். அழுகுரல்களுக்கு ஆதாரமாகலாம். ஐம்பூதங்களும் ஆபத்தாகலாம், அழுகுரல்களுக்கு ஆதாரமாகலாம். மொழி புரியவில்லை எனினும் கதறல் ஒலி புரிகிறது நன்றாகவே. மொழி புரியவில்லை எனினும் கதறல் ஒலி புரிகிறது நன்றாகவே. காட்சிகள் தெரிகின்றன நன்றாகவே. சாட்சிகள் மௌனிப்பது உலகிற்கு புதிதல்லவே. காட்சிகள் தெரிகின்றன நன்றாகவே. சாட்சிகள் மௌனிப்பது உலகிற்கு புதிதல்லவே. சாட்சிகளையும் மௌனிப்பது உலகிற்கு புதிதல்லவே. சாட்சிகள் மௌனிப்பது உலகிற்கு புதிதல்லவே. சாட்சிகளையும் மௌனிப்பது உலகிற்கு புதிதல்லவே. கல்லறைகளுக்கு மேலே பூந்தோட்டமா? கல்லறைகளுக்கு மேலே பூந்தோட்டமா? கருக்களை அறுத்து களியாட்டமா? மண்ணுக்காகவும் பொன்னுக்காகவும் பெண்ணுக்காகவும் மரணங்கள் மலிந்த கதை வரலாறு. மண்ணுக்காகவும் பொன்னுக்காகவும் பெண்ணுக்காகவும் மரணங்கள் மலிந்த கதை வரலாறு. செங்குருதி உறைகையில் வெள்ளை கூடாரங்கள் எரிகையில், செங்குருதி உறைகையில் வெள்ளை கூடாரங்கள் எரிகையில், உறவுகளின் கண்ணீர் வற்றி போகையில், வறண்ட குளங்களை பார்த்து பெருமூச்செறியும் கொக்குகளை நினைக்கிறது மனம். உறவுகளின் கண்ணீர் வற்றி போகையில் வறண்ட குளங்களை பார்த்து பெருமூச்செறியும் கொக்குகளை நினைக்கிறது மனம். கந்தக வாடையும் அக்கினியின் அட்டகாசமும் பிஞ்சுகளின் அசைவற்ற உடல்களும், கந்தக வாடையும் அக்கினியின் அட்டகாசமும் பிஞ்சுகளின் அசைவற்ற உடல்களும் எங்களுக்கும் வலிதந்த காலமும் எப்படி மறந்து போகும்? எங்களுக்கும் வலிதந்த காலமும் எப்படி மறந்து போகும்? சிவப்பு ரோஜாக்களை எனக்கு பிடிப்பதில்லை. சிவப்பு ரோஜாக்களை எனக்கு பிடிப்பதில்லை. சிந்தப்பட்ட சிதறுகின்ற குருதியின் நினைவு தரும் என்பதால். வெள்ளை ரோஜாக்களையும் எனக்கு பிடிப்பதில்லை.
வெண்மையின் மதிப்பு என்றோ தொலைந்து விட்டதே. வெள்ளை ரோஜாக்களையும் எனக்கு பிடிப்பதில்லை. வெண்மையின் மதிப்பு என்றோ தொலைந்து விட்டதே. வெண் மணற்பரப்புக்கள் செம்புலமாகி நீலக்கடலும் செங்கடலாகி. வெண் மணற்பரப்புக்கள் செம்புலமாகி நீலக்கடலும் செங்கடலாகி உப்புக்காற்று நச்சுக்காற்றாகி. வெண்முகிலங்கள் கரும் புகையாகி. வெண்முகிலங்கள் கரும் புகையாகி உப்புக்காற்றும் நச்சுக்காற்றாகி. அடுப்புத்தீ அணையா பெருந்தீயாகி. அடுப்புத்தீ அணையா பெருந்தீயாகி. ஐம்பூதங்களும் ஆபத்தாகலாம். ஐம்பூதங்களும் ஆபத்தாகலாம். இல்லை இல்லை, ஐம்பூதங்களும் ஆபத்தானவைதான். இல்லை இல்லை, ஐம்பூதங்களும் ஆபத்தானவைதான். றபாவும் இரத்தம் தோய்ந்த நிலங்களும். றபாவும் இரத்தம் தோய்ந்த நிலங்களும்.
இன்றைய கவிதையை நீங்கள் கேட்டிருப்பீர்கள் என நினைக்கின்றேன். காலத்தின் தேவை கருதி எழுதப்பட்ட இந்த கவிதை. மீண்டும் இன்னொரு காணொளியில் இன்னொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.